மலர் போன்ற மாணவ மாணவிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்படி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றுலேருந்து ஒன்பதாம் வகுப்பு வரை ஆண்டு இறுதி தேர்வுக்கான தேர்வு கால அட்டவணையை வந்து பார்த்தீங்கன்னா தமிழக பள்ளிக்கல்வித்துறை தமிழக அரசு முப்பத்தெட்டு மாவட்ட முதன்மை கல்விக்கு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காத மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து நைன்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஆனுவல் எக்ஸாமினேஷன் தேர்ட் டேர்ம் டெஸ்ட்டுக்கான டைம் டேபிள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டைம் டேபிளை தமிழக பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ டைம் டேபிள் பார்க்கலாம். ஸோ இதான் அந்த டைம் டேபிள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெயினாக சிக்ஸ்த்துலேருந்து நைன்த்துக்கான டைம் டேபிள் பார்த்துடலாம். ஸோ எட்டாம் தேதி வந்து எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. சிக்ஸ்த்துலேருந்து நைன்த்துக்கு எட்டாம் தேதி எக்ஸாமினேஷன் ஸ்டார்ட் ஆகுது. எப்போ கம்ப்ளீட் ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகுது. அப்போ ஏப்ரல் எட்டாம் தேதி எக்ஸாமினேஷன் ஸ்டார்ட் ஆகி ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகுது. எப்போன்னு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து நைன்த்து ஸ்டாண்டர்டுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் செவன்த்து ஸ்டாண்டர்டுக்கு ஏப்ரல் எட்டாம் தேதி எக்ஸாமினேஷன் ஸ்டார்ட் ஆகி ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதியே வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஆனால் நைன்த்துக்கு மட்டும் சோஷியல் எக்ஸாமினேஷன் வந்து இருபத்தி நாலாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா முடியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாமினேஷன் பொறுத்த வரைக்கும் மார்னிங் செஷனும் இருக்குது, ஆஃப்டர்நூன் செஷனும் இருக்குது. சிக்ஸ்த்து செவன்த்துக்கு ஆஸ் யூஷுவல் வந்து மார்னிங் செஷன் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. எயித்து நைன்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் செஷன் ரெண்டுலேருந்து நாலரை மணி வரைக்கும் எக்ஸாம் நடக்கும். இதில் கடைசி எக்ஸாமான சோஷியல் சயின்ஸ் மட்டும் மார்னிங் கண்டக்ட் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. எயித்து ஸ்டாண்டர்டுக்கு வந்து லாஸ்ட்டாக ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி சோஷியல் சயின்ஸ் வந்து மார்னிங்கு, நைன்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் சயின்ஸ் மார்னிங். இது சிக்ஸ்த்துலேருந்து நைன்த்துக்கான டைம் டேபிள். கீழே வந்து பார்த்திங்கன்னா சிக்னேச்சர் இருக்குது. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டுக்கான மூன்றாம் பருவ தொகுதறி மதிப்பீடு கால அட்டவணை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி ஒன்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எக்ஸாம் நடக்கும் ஃபோர்த்து ஃபிஃப்த்துக்கு. பதினோராம் தேதி இங்கிலீஷ் எக்ஸாம் நடக்கும் ஃபோர்த் ஃபிஃப்த்துக்கு. பதினஞ்சாம் தேதியிலேருந்து யாருக்குன்னா ஃபஸ்ட்லேருந்து தேர்டு வரைக்கும் தமிழ், ஃபோர்த் ஃபிஃப்த்துக்கு மேக்ஸு, பதினாறாம் தேதி காமனாக ஆப்ஷனல் லாங்குவேஜ், பதினேழாம் தேதி வந்து ஒன்றுலேருந்து மூணு வரைக்கும் இங்கிலீஷு, ஃபோர்த் ஃபிஃப்த்துக்கு சயின்ஸு, இருபத்தி ஓராம் தேதி வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸு ஒன்றுலேருந்து மூணு வரைக்கும், ஃபோர்த் ஃபிஃப்த்துக்கு social science. So official circular வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த சர்க்குலர் ஒரு டைம் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஆறுலேருந்து ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு, ஒன்றுலேருந்து ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான ஆண்டிறுதி தேர்வுக்கான கால அட்டவணையை பள்ளிக்கல்வித்துறை முப்பத்தெட்டு மாவட்ட முதன்மை கல்வி வெளியிட்டிருக்காங்க. வீடியோ மட்டும் தான் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத வந்து பார்த்தீங்கன்னா Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.